வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் 108வது வட்டத்தின் சார்பாக ராகேஷ் அவர்களின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை SKM Kumar அவர்களின் தலைமையில் எழும்பூர் கிழக்கு பகுதி தலைவர் ராஜேஷ் அவர்களின் சொல்லுக்கிணங்க குழந்தைகளுக்கு பால் பிரட் முட்டை வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 100க்கு மேற்பட்டோர் வாங்கி சென்று பயனடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. பஞ்சுக்குள் நூலை எடுத்து பட்டாடை தொடுத்து தன்மானத்தை காத்திருக்க, மண்ணுக்குள் வெட்டி முடித்து பொன் கட்டி எடுத்து நம் தேவைக்கு சேர்த்திருக்க. பஞ்சுக்குள் நூலை எடுத்து பட்டாடை தொடுத்து தன்மானத்தை காத்திருக்க.